ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சுவையான more kulambu ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். பூசணிக்காயை நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி பேனில் ஆட் பண்ணிக்கலாம். கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு பூசணிக்காய் வேகிறதுக்கான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும், அதை அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 மூடி தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் துவரப்பருப்பு, 1 ஸ்பூன் அரிசி, இந்த ரெண்டையும் நல்லா ஊற வச்சுட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் சீரகம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பூசணிக்காய் வந்திருக்கான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வெந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த விழுதை வந்து நீங்கள் நல்லா ஃபைனாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா நெகு நெகுப்பாக க்ரீமியாக வரும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் அரைச்ச தண்ணியிலேயே நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதை நல்லா வந்து கொதி விடலாம். அதோட பச்சை வாசனைலாம் போய் வரணும். இது கொதித்து கொஞ்சமாக சுண்டி கெட்டியாக வரும், அந்த அளவுக்கு விட்டுடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாக வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போய் குழம்பு நல்லா கெட்டியானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 லிட்டர் தயிரை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு மோராக எடுத்து இது கூட கெட்டியாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், வெறும் தயிரை மட்டுமே அடித்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மோரும் அந்த குழம்பு ரெண்டும் வந்து கலந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மோர் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆட் பண்ணணும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் இந்த மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு அந்த more kulambu கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ரொம்பவுமே ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டான more kulambu ஈஸியாக செஞ்சிடலாம். இதை வந்து நம்ம வெண்டைக்காய் அந்த மாதிரி எதை யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.